Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மளுடைய டீப் அனாலிசிஸ்ல நாம் சந்திக்க போகும் இன்னொரு தொகுதி பெரம்பலூர் தொகுதி. கடந்த வீடியோல நம்ம திருச்சியை பற்றி பேசியிருந்தோம், தமிழகத்தின் மத்தியில் இருக்கும் தொகுதி அப்படின்ட்டு. திருச்சியையும் பெரம்பலூரையும் நம்மளால பிரிச்சு பேச முடியாது, அதனால்தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் திருச்சி மற்றும் பெரம்பலூரை நோக்கி வருகிறது. நேயர்களே, கடந்த வீடியோல நம்ம சொல்லியிருப்போம், திருச்சியில் தன்னுடைய மகனுக்கு சீட் வேண்டும் என்று ஆஹ் கே நேரு அவர்கள் போராடினார் அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் தெரிவிப்பதை நாம் இங்கு கூறியிருந்தோம். பட் திருச்சியை துரை வைகோ அவர்களுக்கு ஒதுக்கியதால், மதிமுகவிற்கு ஒதுக்கியதால் கே என் நேருவின் மகன் arun nehru அவர்களுக்கு பெரம்பலூர் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ திமுக சார்பாக நேரடியாக உதயசூரியன் சின்னம் களமிறங்குகிறது. அதில் arun nehru அவர்கள் எம்பி தொகுதிக்கு போட்டியிடுகிறார். அதிமுக சார்பாக chandramohan அவர்கள் போட்டியிடுகிறார். அண்ட் பாஜக சார்பாக pari vendhar அவர்கள் போட்டியிடுகிறார். பெரம்பலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னவென்று பார்த்தீர்களானால், டூ தௌசண்ட் போர்டீன்ல பாஜக சார்பாக, இப்பொழுது பாஜக சார்பாக போட்டியிடும் அதே pari vendhar அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டும் பாஜக சார்பாக போட்டியிட்டார். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் அவர் தோல்வி அடைந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இதே pari vendhar அவர்கள் திமுக சார்பாக போட்டியிட்டார். எஸ், பெரம்பலூர்ல இப்ப இருக்கிற எம்பிக்கள்ல கரண்ட் எம்பின்னு வந்து நீங்க பாத்தீங்கன்னா சிட்டிங் எம்பியாக திமுக சார்பாக வென்றிருந்த பாண்டி pari vendhar அவர்கள் இப்பொழுது அடுத்த முறை வெல்வதற்காக பாஜக சார்பில் போட்டியிடுகிறார். தாமரை சின்னத்திலேயே போட்டியிடுகிறார். இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு விஷயம் என்னவென்று பார்த்தீர்களானால், போன முறையும் திமுக சின்னமான உதயசூரியன்ல தான் pari vendhar போட்டியிட்டார். இந்த முறையும், அதாவது போன முறை கூட்டணி கட்சிக்கு அது ஒதுக்கி இருந்தாலும் சின்னம் என்னவோ திமுக சின்னமாக இருந்தது. பட் அந்த கேண்டிடேட் இப்போ பாஜகவிற்கு வந்திருக்கிறார். இது எல்லா இடத்துலையும் வந்து நம்ம மும்முனை போட்டி அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருப்போம். ஆனா ஃபர்ஸ்ட் பிளேஸ் இவங்க தான், செகண்ட் பிளேஸ் இவங்க தான், தேர்ட் பிளேஸ் அவங்க தான்ட்டு கிட்டத்தட்ட ஒரு கிளியர் கட்டான டெஃபினேஷன் நம்மளால கொடுக்க முடிஞ்சுச்சு. ஆனால் நம்மளுடைய அனாலிசிஸ்ல எந்த பக்கம் போகுதுன்னே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு டஃப்பான மிக மிக அதிகமான இழுபறி இருக்க போகும் ஒரு தொகுதி என்னவென்று பார்த்தால் அது நிச்சயமாக பெரம்பலூர் தான். மேபி ரிசல்ட் வர அன்னைக்கு இது ஒன் சைடட் ரிசல்ட்டாகவும் இருக்கலாம். ஆனால் நீங்க இனிமேல் பார்க்க போற எல்லா சர்வே முடிவுகளிலும் இது மிக மிக இழுபறியான தொகுதி அப்படின்னு தான் பார்க்கணும். காரணம் என்னவென்றால், இதுவரை நாம் பார்த்த நாற்பது தொகுதிகளிலும் நாற்பது தொகுதிகளில் நாம் பார்த்த பெருவாரியான தொகுதிகளிலும் திமுகவோட சிட்டிங் எம்பி மீது மிகப்பெரிய அளவிலான குறைகளை மக்கள் வைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் முதல் முறையாக பெரம்பலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுகவின் சிட்டிங் எம்பி பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது அப்படின்னு மக்கள் சொல்றதை கேட்க முடியும். அதாவது pari vendhar அவர்கள் ஏற்கனவே பல கல்வி நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கிறார், டிவி சேனல் நடத்திருக்கிறார். ஸோ பணம் அப்படின்றது தொகுதி மக்களுக்கு பயங்கரமாக செலவு செய்திருக்கிறார் அப்படின்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது வேற எங்கேயும் போய் நம்ம சோர்ஸ் தேட தேவையில்ல, அவரே அவருடைய தொகுதியில் நான் என்னென்ன செலவு செய்தேன்ட்டு ஒரு புக்கை அடிச்சு கொடுத்து ஒரு நூதனமான பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார்.
எந்த ஒரு வேட்பாளரும் இந்த அளவுக்கு நான் இப்படியெல்லாம் செலவு செய்தேன் அப்படின்னு லிஸ்ட் போட்டு நம்ம இது வரைக்கும் பார்க்கல. இது ஏன் பேசு பொருளாக மாறுகிறது என்றால், அவர் செலவு செய்தது எம்பி தொகுதி வளர்ச்சி நிதி அப்படின்னு கொடுக்குற அந்த நிதியே கிடையாது. அதை பற்றி அவர் குறிப்பிடவே இல்லை. என்னுடைய சொந்த பணம் மக்களுக்கு எவ்வளவு செலவு செய்திருக்கிறேன் அப்படின்ற லிஸ்ட் போட்டு அவர் ஒரு புக்காவே போட்டு பிரிண்ட் பண்ணி கொடுத்திருக்கிறது தான் மக்களின் கவனத்தை பெற்றது. அது ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய், ஒரு கோடி, ரெண்டு கோடி இல்லை, கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் தன்னுடைய சொந்த பணத்தை மக்களுக்காக செலவு செய்திருக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு புத்தகமாக அச்சிட்டு பாரிவேந்தர் வெளியிட்டிருக்கிறார். இதன் காரணமாக அது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது நம்மளால் பார்க்க முடியும். பாரிவேந்தர் சொந்த பணத்தை செலவு செய்கிறார். திமுக பெரிய மற்ற எம்பிக்கள் மீது மிகப்பெரிய ஒரு குறை இருந்தாலும் பாரிவேந்தர் பணத்தை செலவு செய்தார், மக்களுக்காக வழங்கியிருக்கிறார், வாரி வழங்கியிருக்கிறார் அப்படின்ற ஒரு பேருக்கு ஆயிரம் குறைகள் பாரிவேந்தர் மீது இருந்தாலும் மக்களுக்காக அவர் செய்தார் அப்படின்றத மக்கள் ஒரு கருத்தாக வந்து வைக்கிறாங்க. பட் தாமரை சின்னத்தில் பாரிவேந்தர் நிற்கும் போது அது வெற்றிக்கான வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ரொம்ப டஃபா தான் இருக்க போகுது. ஒருவேளை பாரிவேந்தர் அவர்கள் மீண்டும் உதயசூரியன் சின்னத்திலேயே நின்றிருந்தால் நிச்சயமாக அந்த தொகுதி திமுகவிற்கு தான் அப்படின்ட்டு எழுதி கொடுத்திருக்கலாம். காரணம், அந்த சின்னமும் இருக்கிறது, ஒரு நல்ல பெயரும் இருக்கிறது, எல்லாம் பண்ண போறாங்க. பட் இந்த முறை திமுக சார்பாக மிக மிக வலுவான ஒரு கேண்டிடேட்டும் வந்து போட்டி போட போறாங்க. அதாவது நேரு அவர்களின் மகனான arun nehru அவர்கள். ஸோ திமுக எக்காரணத்தை கொண்டும் அந்த இடத்தை நாம் விட்டுவிடக்கூடாது என்பதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறாங்க. அண்ட் கே என் நேரு திருச்சியை மையப்படுத்தி தன்னுடைய அரசியல் கோட்டையை திமுகவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அங்கங்கே குறுநில மன்னர்கள் போல மாவட்ட செயலாளர்கள் இருப்பார்கள் என்று. சோ தன்னுடைய டெரிட்டரியை நான் சேஃப்கார்ட் பண்ணிக்கணும் அப்படின்றதுல நேரு அவர்கள் மிக மிக கவனமாக இருக்கிறார். ஸோ இங்க உதயசூரியன் சின்னமும் தாமரை சின்னமும் போட்டி போடக்கூடிய இந்த தொகுதி மிக மிக டஃப்பாக இருக்க போகிறது. பட் இதுவரை நாம் திமுகவையும் பாஜகவும் பற்றியும் தான் பேசணும். இங்கே அதிமுகவின் chandramohan அப்படின்ற ஒரு ஃபேக்டர் நம்ம வந்து மிஸ் பண்றோம். chandramohan அவர்களை பொறுத்தவரை திருச்சியில், பெரம்பலூரில் மிக பிரபலமாக இருந்தாலும் மக்களுக்காக, அதிமுக நிர்வாகிகளுக்காக மக்கள் போராட்டங்களில் பெருமளவு கலந்து கொண்டிருக்கிறார். பூத் லெவல்ல மிக மிக ஸ்ட்ராங்கா இருக்கிறார். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி திருச்சி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிமுக வலுவாக இருக்கிறதை உணர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த இடத்திலேயே மாநாடு போட்டு அதிமுகவின் தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மிகப்பெரிய பூஸ்ட் வந்து கொடுத்திருக்கிறாரு. அந்த வகையில chandramohan அவர்களும் இந்த ரேஸில் முந்துகிறார். ஸோ இது ரொம்ப ஒரு ட்ரையாங்குலர் கான்டெஸ்ட் நம்ம சொன்னது வந்து உண்மையான ட்ரையாங்குலர் கான்டெஸ்டா இருக்க போறது. யார் லீட் எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்றது மிக மிக கடினமாக இருக்குது. நம்ம சர்வேல வந்து இவர் லீட் எடுக்கலாம், அவர் லீட் எடுக்கலான்ட்டு கொஞ்சமாவது ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துருப்போம். பட் இதுல வந்து நிச்சயமாக நம்மளால் கொடுக்கவே முடியவில்லை.
மிக மிக இழுபறியான தொகுதியாக இது இருக்க போகிறது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கடைசி நேர அதிரடி பிரச்சாரங்களால் நிலைகள் ஏதாவது மாறினாலும் திமுக முதலிடம் வந்தாலும் ஆச்சரியமில்லை, அதிமுக வந்தாலும் ஆச்சரியமில்லை, பாஜக வென்றாலும் இந்த இடத்த தொகுதி வந்து ஆச்சரியமில்லை. அதனால நம்ம இன்றைய தேதிக்கு இந்த தொகுதிக்கு கொடுக்க போகும் வெர்டிக்ட் ஆனது இழுபறிதான். மீண்டும் இன்னொரு தொகுதியை வைத்து சந்திப்போம். நன்றி.